THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிகழ்ச்சியை பார்த்ததும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்போ இந்த நிகழ்ச்சி திரை விமர்சனம் பகுதி. இந்த திரை விமர்சனம் பகுதியில் இன்னைக்கு நாம பார்க்க போகின்ற திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றம் புதிது அப்படிங்கிற படம் தான். வாங்க திரை விமர்சனத்துக்கு.
குழந்தை முகம் போல் இருக்குமடா.
குற்றம் புதிது டைட்டில் மட்டும் புதுசு இல்லை, கதைக்களமும் புதுசு. நோவா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த படத்துக்கு கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார்கள். ஜிகேஆர் சினி ஆர்ட்ஸ் மூலயமாக இந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. தருண் விஜய் அவர்கள் தயாரித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் வந்து தருண் விஜய் கதாநாயகனாகவும் சேஷ்மிதா கனிமொழி அவர்கள் கதாநாயகியாகவும் நடித்திருக்கிறார்கள். அவர்களை தவிர்த்து நிழல்கள் ரவி இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் சுதர்சன் ராவ் அவரும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து இசை அமைச்சிருக்கிறவர் வந்து கரண் பி குருவா. நல்ல அற்புதமான முறையில் இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு இசை கேமரா வந்து ஜேம்ஸ் வில்லியம்ஸ். படத்தை சிறப்பான முறையில் ஒளிப்பதிவு செஞ்சு கொடுத்திருக்கிறாரு. இந்த படம் எத்தனை நிற அற்புதமாக உருவாக்கப்பட்டு இருப்பது சிறப்புடையது. காரணம், ஆரம்ப காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன காட்சி என்ன காட்சிங்கிறது நாமளே சொல்ற மாதிரியே காட்சிகள் இருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சிந்திச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு காட்சிகள் இருக்கும். அப்படிப்பட்ட திரைக்கதையை உருவாக்கி இருக்கிறாரு நோவா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். கதைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, காதலன் வந்து ஒரு ஃபுட் டெலிவரி பண்ற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கதாநாயகி வந்து திரைப்படத்துல இயக்குனராகணும், கதையை திங்க் பண்ணக்கூடிய கேரக்டர், அசிஸ்டன்ட் கமிஷனரோட பொண்ணு. ஆரம்ப காட்சியில பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனரோட பொண்ணு ரோட்ல நின்றுகிட்டு கை ஏதாவது ஆட்டோ வச்சுன்னா வீட்டுக்கு போகலாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க மிட் நைட்ல. அவங்க அப்பா ஃபோன் பண்ணி பேசுவாரு, நான் வந்துடுறேன் நீ கவலைப்படாத பண்றேன். சரின்னு சொல்லிட்டு அவர் படுக்க போயிடுறாரு, தூங்கிடுறாரு. பொழுது வடிஞ்சிருது, எழுச்சி போயிட்டு பார்த்து சரி பொண்ணு வந்துட்டு இருக்கு நம்மளை எழுப்பாமே படுத்துட்டு இருக்கிறான்னு நினச்சிக்கிட்டு போய் காப்பி போட்டு எடுத்துன்னு ரூமில் வந்து பார்த்தா பொண்ணு இல்லை. அப்ப நம்ம அடுத்து சிந்திக்கக்கூடியது என்ன பண்ணுவோம், வயசு பொண்ணு ராத்திரி நேரத்தில் ரோட்ல நின்று இருக்குது, காணும்ன உடனே கடத்திட்டாங்க அப்படின்னா அதே மாதிரி கடத்திட்டாங்க. நம்ம அடுத்தடுத்து என்னென்ன காட்சிகளை திங்க் பண்றோமோ அதே மாதிரி காட்சிகள் வந்துகிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருப்புமுனையாக கதாநாயகி கொன்னுட்டாங்க செத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் கதை இருக்கும். திடீர்னு கதாநாயகன் வந்து போலீஸ்ல வந்து சரண்டர் ஆவான். நான் தான் கதாநாயகி துண்டு துண்டா வெட்டி சாகடிச்சு ஆத்துல போட்டேன் அப்படிங்கிறான்.
அவன் பேசக்கூடிய ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சைக்கோ மாதிரி இருக்கும், மென்டல் மாதிரி இருக்கும். வித்தியாசமான முறையில் அந்த ஆக்ஷன் பண்ணியிருப்பார் ஹீரோ, அற்புதமாக பண்ணியிருப்பார். அந்த விஷயம் போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே வந்து நம்ம சிந்திக்க முடியாத விஷயங்களாகவே இருக்கும். காட்சிகள் அனைத்தும் மிக சிறப்பாக வந்துகிட்டே இருக்கும். அப்படிதான் இந்த படத்தை வந்து அற்புதமாக அமைச்சிருக்கிறாரு இயக்குனர் அவர்கள். இதுல வந்து இசை அற்புதமான முறையில அமைச்சிருக்கிறாங்க. நல்லா கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. கதாநாயகன் தருண் விஜயோட நடிப்பு உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இப்படி படம் முழுக்க ஒரு கிரைம், அதாவது குற்ற பின்னணியில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம், அற்புதமான ஒரு திரைப்படமாக எடுத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த படம் ரசிகர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது வந்து இந்த சின்ன பட்ஜெட்டு பெரிய பட்ஜெட்டுங்கிறதெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி கதைக்களங்கள் கிடைப்பது அபூர்வம். அதனால இந்த படத்தை அனைவரும் தியேட்டரில் போய் பாருங்க. அப்பதான் இந்த படத்துடைய தரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்பதான் இந்த படத்தை நீங்க ரசிப்பீங்க, நீங்களும் உங்க நண்பர்கள்கிட்ட சொல்லுவீங்க. ஆகையினால ரசிகர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்திற்கு ஆதரவு தாருங்கள், தியேட்டருக்கு சென்று பாருங்கள், இந்த படத்தை வெற்றியடைய செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Concussion is a type of traumatic brain injury.